பிரஷர் இல்லா மேட்சில் பெங்களூரு அணியை துவைத்து போட்ட ஹைதராபாத் அணி. ஹைதராபாத் அணியின் பலமே அவர்களின் தொடக்க பேட்ஸ்மேன்கள் தான். IPL இன் 65வது போட்டி பெங்களூரு மற்றும் ஹைதராபாத் அணிகள் விளையாடினர். ஹைதராபாத் அணி தொடக்க முதலே அதிரடியாக விளையாடியது. அபிஷேக் சர்மா 34 ரன்கள், டிராவிஸ் ஹெட் 17 ரன்கள், ஹென்ரிச் கிளாசின் 24 ரன்கள், அனிகெட் வர்மா 26 ரன்கள் எடுத்து ஆட்டமிழந்தார். முதல் போட்டியில் 100 ரன்கள் எடுத்த இஷான் கிஷன் இந்த போட்டியில் சிறப்பாக விளையாடி பெங்களூர் அணியின் பந்துவீச்சாளர்களை அடித்து நொறுக்கினார். 48 பந்துகளில் 94 ரன்கள் எடுத்து ஆட்டம் இழக்காமல் கடைசிவரை களத்தில் இருந்தார். ஹைதராபாத் அணி 20 ஓவர்களில் 231 ரன்கள் எடுத்தனர். பெங்களூர் அணி 200 ரன்களுக்கு மேல் இரண்டு முறை மட்டுமே சேஸ் செய்திருக்கிறார்கள். கடினமான இலக்கு நோக்கி இறங்கிய பில் சால்ட் தொடக்கத்தில் சற்று தடுமாறினாலும் மற்றும் Virat Kohli சிறப்பாக விளையாடினார். Virat Kohli 25 பந்துகளில் 43 ரன்கள் எடுத்து ஆட்டமிழந்தார். பின்னர் சிறப்பாக விளையாடிய பில் சால்ட் 32 பந்துகளில் 62 ரன்கள் எடுத்து ஆட்டமிழந்தார். ரஜத் பட்டித்தார் காயம் காரணமாக இந்த போட்டியில் கேப்டனாக களமிறங்கவில்லை. அவருக்கு பதிலாக ஜித்தேஷ் சர்மா தற்காலிக கேப்டனாக நியமிக்கப்பட்டார். பட்டித்தார் 18 ரன்கள், ஜித்தேஷ் சர்மா 24 ரன்கள் எடுத்து ஆட்டம் இழந்தனர். பின்னர் வந்த வீரர்கள் சொற்ப ரன்களில் ஆட்டம் இழந்ததால் பெங்களூர் அணி தோல்வியை தழுவியது. குறிப்பாக கடைசி 4 ஓவர்களில் 7 விக்கெட்டுகளை இழந்து தோல்வியை தழுவியது. 20 ஓவர்களில் 189 ரன்களுக்கு அனைத்து விக்கெட் இழந்தனர். ஹைதராபாத் அணி 42 ரன்கள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது.